ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். Sri Siddhar Pariharam நிகழ்ச்சியில் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. சில பேருடைய குடும்பத்தை பார்த்தீங்கன்னா வந்து நல்லா வாழ்ந்துக்கிட்டு இருப்பாங்க. திடீர்னு பார்த்தா அந்த குடும்பத்தில் வந்து பல வகையான பிரச்சனைகள், கஷ்ட நஷ்டங்கள், குழப்பங்கள், அதே மாதிரி வந்து ஏகப்பட்ட தடைகள்லாம் வந்து உண்டாகும். இதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து மெயினாக வந்து பார்த்தீங்கன்னா எதிராளிகள் செய்யக்கூடிய மாந்திரீக கோளாறு, இந்த செய்வினை, ஏவல், சூனியம்னு சொல்கிறோம் பார்த்தீங்களா. இந்த மாதிரி நமக்கு பிடிக்காதவர்கள் சில வேலைகள் செய்யும் பொழுது இந்த மாதிரியான பிரச்சனைகள்லாம் வந்து நமக்கு வந்து உண்டாகும். ஸோ அந்த பிரச்சனை யாரால் உருவாகியிருக்கு, எப்படி உண்டாச்சுங்கிறத வந்து ஸ்ரீ பஞ்சநவ தேவதா ஜோதிட மூலம் தெரிந்து கொண்டு சித்தர்கள் அருளிய மந்திர யந்திர ஔஷத பரிகார பூஜை மூலம் சரி செய்து கொண்டு குடும்பத்தில் நம்ம வந்து எந்த பிரச்சனையுமின்றி சந்தோஷமாக வாழலாம்.